இதுதான் பஸ் கோல்ட். இதுதான் எங்களோட பஸ் கோல்ட். அப்படி இருக்கான்னு பாருங்க. இதுதான் இப்போ நாங்கள் இருக்கிற கிராமம் மக்களே. மூன்று பேர் நிற்கிறோம். அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு நான் இருக்கிற கிராமம், அந்த கிராமத்தை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கும் இந்த கிராமம் பிடிக்குமான்னு நினைக்கிறேன்.
இது ஒரு அழகான ஆங்கிலேய கிராமம். அதின்ட சின்ன சின்ன கற்களால் பொறித்த பாதைகளால் இந்த கிராமம் ஒரு தனித்துவம் பெறுகிறதாக நான் நினைக்கிறேன். இங்குள்ள வீடுகளை பார்த்தீங்களா, பெரும்பாலும் கூடுதலாகவே கிராமங்களில் 18ஆம் அல்லது 19ஆம் நூற்றாண்டு பரம்பரையை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் சுண்ணாம்பு பூச்சோட கூடிய தடித்த ஒரு கற்களால் கட்டப்பட்டு அதுக்கு மேலே சிகப்பு அல்லது ஒரு பழுப்பு நிறத்தில் கூரைகளால் வேயப்பட்டு இருக்கும். அப்படித்தான் எல்லா கிராமமும் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் 19ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளை தாண்டி கிட்டடியில் ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு உட்பட்ட கட்டடங்களாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுமையான மரங்கள், துளிர்விடும் பூங்கா புல்வெளிகள் மற்றும் சிறிய ஆறுகள் எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய இயற்கையான ஒரு அமைதியை ஏற்படுத்தும் இந்த கிராமம் மிகவும் அமைதியாகவும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான க்ளீனாகவும் இருக்கும். இந்த கிராமத்தில் மையத்தில் ஒரு பழைய சர்ச் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பிறகு காட்டுறேன். இது இப்போ ஒரு கொஞ்சமாகத்தான் நான் இப்போ பின்னேரம் போல் வழிக்கிட்டு நடக்கிறதுக்காக வந்தேன். அதால் இதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கிராமத்தின் அங்கீகார குறிகளாக திகழ்கின்ற இந்த சாலையின் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அழகாக சின்ன குட்டி குட்டி கல்லுகளால் பொறிக்கப்பட்டு அந்த சைட்டு ஒவ்வொரு சைட்டுகளாலேயும் நாங்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக காலமையில் இல்லாட்டிக்கு பின்னேரங்களில் மாலை நேரங்களில் தங்களுடைய செல்ல பிராணிகளோட நடந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கதைக்கக்கூடிய மாதிரியான இங்கத்தே ஆங்கிலேயர்கள் இருக்கிறார்கள்.
வேறு நாட்டில் இருந்து வந்த ஆட்களும் இருக்கிறார்கள். ஆனால் கூடுதலாக இந்த கிராமத்தில் ஆங்கிலேயர்கள காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ நாங்கள் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ நாங்கள் சிட்டிக்குள்ளே இருந்தோம்டா ஒரு ஆளோட ஒரு ஆள் நாங்கள் கதைக்க மாட்டோம். கூடுதலாகவே நாங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால், நீங்கள் என்னது இப்போ நான் சொல்கிறது பிழையாண்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய தமிழாக்களே தமிழாக்களை கண்டா வணக்கம் வைக்க மாட்டோம், ஹலோ சொல்ல மாட்டோம். பெரும்பாலும் கூடுதலான ஆட்கள் கொஞ்சம் ஒரு 100க்கு 10 பேர் 20 பேர் வந்து கதைப்பார்கள். ஆனால் முக்காவாசி ஆக்களும் வந்து கதைக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் பிஸி அதுவும் இருக்கலாம். ஆனால் இந்த கிராமத்தை பொறுத்தளவில் ஷாப்பிங்குக்கு அவர்கள் நடந்து போவார்கள். இப்போ இந்த கிராமத்துக்கு இதில் ஒரு ஹோப்புன்னு சொல்கிற ஒரு கடை ஒன்று தான் இதில் இருக்குது. இதில் ஒரு ஜிபி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெட் வளர்க்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான அந்த பெட்டுக்கான மருத்துவம் சிகிச்சை செய்யக்கூடிய மாதிரியும் அதுவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது.
லைட் அப்படி இருக்கு.
இதால் போய் வாரவர் எல்லாரும் யாரை பார்த்தாலும் ஹலோ how are யூன்னு கேட்டுட்டு தான் போவார்கள் அந்த ஆங்கிலேயர்கள். பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நான் இப்படியான ஒரு கிராமங்களில் வாழ இல்லை, சிட்டிக்கு வாழ்ந்த நான். கூடுதலாக இப்போ ஒரு 20-22 வருஷமாக நான் சிட்டிக்கு வாழ்ந்துட்டேன். அப்போ அங்கே வந்து இயந்திர வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருப்போம். காலமை விடிய வலிக்கிட்டோம்னு சொன்னால் பின்னேரம் திரும்பி வரும்போது திரும்ப இருட்டாயிரும். அப்படி நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் இங்கே வேலை செய்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாங்கள் எங்கட ஓரளவுக்கு எங்கட வேலைகளை முடிச்சிட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் நாங்கள் ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி ஒரு கிராமத்தை நாடி போகிறது நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கும் எங்களுக்கு வசதிகள் வேணும். இப்போ எல்லாரும் நாங்கள் நினைச்ச உடனே போக முடியாது. ஏதோ கடவுள் சித்தம், இந்த இயற்கையின் அனுக்கிரகத்தோட நான் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிறிஸ்மஸ் நடக்க போகுது. அப்போ அந்த கிறிஸ்மஸ் நடக்கிறதுக்கு முன்னேற்பாடாக லைட்டுகள் எல்லாம் எல்லா வீட்டிலேயும் போட்டிருப்பார்கள். அதில் சோடு நிழல் அபாரமாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதை ரெண்டு இந்த சாலையால் நடந்து போகும்போது ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்குது மக்களே. என்னென்னு சொன்னால் அவ்வளவு நீட்டாக இருக்குது. ஒரு பேப்பரை காண கிடைக்காது. இப்போ வந்து செல்ல பிராணிகளை கூட்டி கொண்டும் போகும்போது ஒரு கருப்பு பேக் கையில் கொண்டு போவார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு கரண்டி கொண்டு போவார்கள். கரண்டி மாதிரி இருக்கும் அது. அந்த செல்ல பிராணிகள் ஏதும் கழிவுகள் ஏதாவது இருந்தால் அதால் அள்ளி அந்த கருத்த பேக்கில் போட்டு ஒரு அதை போடக்கூடிய மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று அடித்து வச்சிருப்பார்கள். அதுக்குள்ளே தான் போட்டுட்டு போகிறோம். அவ்வளவு நீட்டாக இருக்குது, அவ்வளவு சூப்பராக இருக்குது இந்த கிராமம். நீங்கள் நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே பார்க்குறீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதால் இந்த கிராமத்தை சுற்றி நடந்தாலே ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்குது. நீங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. நான் கூடுதலாக மிகப்படுத்தி சொல்கிறேன்னு இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த கிராமத்தின் ஒரு பக்கத்தை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அடுத்த பக்கத்தை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன் மக்களே. பின்னேரம்தான் 5 மணி இருக்கும் இப்போ. ஆனால் சரியான குளிர், கொஞ்சம் மரங்கள் கூடின இடம் தானே, சரியான குளிராக இருக்குது.
இப்படி சோடினி எல்லாம் பாருங்க, சும்மா வேற லெவலில் இருக்கு. இந்த வீட்டுக்கு இன்னும் போடையில் வேலையால் வரையில போலடா காக்கள். நாங்களும் சோடிக்கணும், ஆனால் இப்போதைக்கு இல்லை, இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறோம். அப்போ அதால் கொஞ்சம் லேட்டஸாக சோடிப்போம் வச்சுருக்காங்க. இப்போ எங்களை வீடு வரப்போகுது. ஆனால் நாங்கள் இன்னும் சோடிக்கல.
இந்த இடங்களை பார்க்க எனக்கு அந்த ஆங்கில படங்கள் பார்ப்போம். அப்போ அந்த வீடுகளை காட்டுவாங்க. காட்டிக்க நான் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது, வடிவாக இருக்குன்னு அதை கண் முன்னே பார்க்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல அழகாக இருக்குது.
இந்த லேனுக்குள்ளே தான் எங்களோட வீடு இருக்குது. இப்போ நான் வீட்டுக்கு போக போகிறேன். இதுதான் இதில் பஸ் கோல்ட்டு வந்து இதுதான் இவ்வளோ நின்று தான் பஸ் எடுக்கணும். இதில் இவ்வளோ நின்று தான் பஸ் எடுக்கணும். ஓகே, இப்போ நான் எங்களோட வீட்டை காட்ட போகிறேன். எங்களோட லேன் வீடு இதில் தெரிகிறான் எங்களோட வீடு. இதுதான் எங்களோட வீடு. இவரே தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களை கிராமத்தை பார்க்கட்டும். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.